ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம். யத்தத் அக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபமம் தத்சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்மபுத்தி பிரசாதஜம். யத்தத் அக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபமம் தத்சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்மபுத்தி பிரசாதஜம். இந்த ஸ்லோகத்துல பெருமாள் சாத்விகமான சுகம் எது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கிறார். எத்தத் அக்ரே, அக்ரேன முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது, விஷமிவ எந்த ஒரு செயல், எந்த ஒரு காரியம் எப்படியான இருக்கலாம், செயலாக இருந்தாலும் செயல்பாடாக இருந்தாலும் தெரியக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், விஷமிவ ஏற்றுக்கொள்ள முடியாதது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்புறம் ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதும், பரிணாமே அமிர்தோ உபமம், அமிர்தோபமம். பரிணாமே அப்படின்னு சொன்னால் ஓவர் the period, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அதை செய்கிறோம், கஷ்டமாக இருக்குது இருந்தாலும் தொடர்ந்து செய்துட்டே வரோம் அப்படின்னு சொன்னால் பரிணாமே அமிர்த உபமம். முடிவில் கொஞ்ச நாள் கழித்து தொடர்ந்து செய்துட்டே வரும்போது முடிவில் அமிர்தத்துக்கு ஒப்பானதாக பலன்களை தருகிறது. அதுபோல் ஒரு செயல் அது. ஆனால் முதல்ல ஆரம்பிக்கச்சு எப்படி இருந்தது? விஷமிவ, அப்புறம் அமிர்தோப உபமம், அமிர்தோபமம், கடைசியாக வரும்பொழுது நல்லவன அமிர்தத்துக்கு ஒப்பான முடிவை தருகிறது. ஆத்ம புத்திகி பிரசாதஜம், கடைசியில ஆத்மாவில் நிலை பெற்ற புத்தியின் தெளிவில் தோன்றுவதாக இருக்கிறது. ஏன்னா சிறப்பான என்ன ஞானக்கண் திறக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் முதல்ல செய்ய துவங்கும் போது என்ன, ஏற்றுக்க முடியல, செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, கசப்பானதாகவும் இருக்கிறது. தத் சுகம், அதுபோல சுகம் என்னது, எப்படி இருக்கும்னு கேட்டால் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம், அது சாத்விகமான சுகம் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய சுகம் சாத்விகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எந்த ஒன்று, எந்த விதமான ஒன்று என்று சொல்லும்பொழுது அது வந்து செயலாக இருக்கலாம், விஷயமா இருக்கலாம், இல்லாட்டி போனால் படிக்கிற படிக்கிற செய்தியாக இருக்கலாம், அது எல்லாமே. அதனால தான் மூத்தோர் சொல் எப்படி இருக்கும், முழு நெல்லிக்காய் போல இருக்கும். முன்னர் புளிக்கும், கடை இரு இனி என்ன பண்ணும், இறுதியில் இனிக்கும் இல்லையா? முழு நெல்லிக்காய் முதல்ல ஆரம்பிக்கச்சே சாப்பிடவே முடியாது, வாயில் அப்படியே பல்லெல்லாம் இடுக்கு இறுகின்னுடும், அவ்வளோ அளவுக்கு புளிப்பாக இருக்கும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுவையாகவே இருக்காது. ஆனால் முழு நெல்லிக்காயும் என்ன பண்ண முடியும், சாப்பிட்டு முடித்த பிறகு அது மூத்தோர் சொல் முன்னர் புளிக்கும் பின்னர் இனிக்கும். அது எது போல? முழு நெல்லிக்காய் போல. அப்புறம் வள்ளுவர் கூட திருக்குறளில் சொல்லும்பொழுது என்ன, சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும். பொண்ணு இருக்கணும், அதை நல்லா அடித்து வேகமாக வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டால் அது நெருப்பில் தீட்ட தீட்ட தான், தீட்டும் போது பொண்ணுக்கே க கஷ்டமாக இருக்கும். என்ன பார் நம்மளை போட்டு இதில் உருக்குறான் பார் அப்படின்னு அந்த பொண்ணு கூட நினச்சிக்கமா இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணுவான், நல்லா அதுக்கு நெருப்பில் காய்ச்சி ஆசாரியோட அந்த ஒரு நெருப்பு தயார் பண்ணிக்கிறது ஒன்று இருக்குமே, அதில் காய்ச்சி அதை மொள்ள நீளமாக நீட்டி அதை அமுக்கி திருகி என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு அழகான ஒரு நகையாக வரும்பொழுது சுடச்சுடரும் பொன்போல் ஒளிரும். என்னது? ஆனால் ஒளிவிடும், பொன்போல் ஒளிவிடும் நம்மளுடைய குணாதிசயங்கள். அதுக்கப்புறம் துன்பம் சுட சுட நோர்க்கிற்பவர்க்கு. துன்பம் என்ன பண்ணும்? அது சுட சுட இருக்கும் தான், ஆனால் பா பின்னாடி அது என்ன பண்ணும்? கடினத்துக்கு கொண்டு தள்ளும். நம்மளுக்கு என்ன பண்ண முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல் இருக்குது. அதனால் முன்ன முதலில் ஆரம்பிக்கும் பொழுது விஷம் போலவும் பரிணாமே அமிர்தம், அமிர்த உபமம். அது என்னது? முடிவில் அமிர்தத்துக்கு ஒப்பானதாகும். அப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஒரு வார்த்தை சொல்றார், ஆத்ம புத்திஹி பிரசாதஜம், ஆத்மாவில் நிலை பெற்று புத்தியின் தெளிவில் தோன்றுவதாகவும் உள்ளதோ. இதெல்லாம் புரிஞ்சுடுத்து கடைசியில் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நமக்கே கூட அது புரிஞ்சிடும். அதுபோல உள்ள சுகம் எதுவோ அது தத் சுகம் சாத்விகம் புரோக்தம், அது சாத்விகமான சுகம் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லிக் கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்ல போகிறார்? நிச்சயமாக நம்மளுக்கே தெரியும் அது சாத்விகமானதாக இருக்கு. அப்புறம் ராஜசமான சுகம் அப்படின்னு சொல்ல போகிறார். அதையும் நம்ம கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.